எதிர்பார்க்க முடியாதுன்னா இங்க காங்கிரஸ் இல்லாம திமுக ஜெயிச்சிட முடியுமா?
இந்த 5 ஆண்டு காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் தலைவர்கள்?
அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் விட்டு கொடுத்தாங்கல்ல. 2011ல 63 சீட்ல நின்னவங்க 2021ல 25 சீட்ஸ்ல தான் சார் நின்னாங்க. எவ்வளவு விட்டு கொடுத்தாங்க காங்கிரஸ்?
இப்ப திருப்பி சொல்வாரா stalin ராகுல பிரதமராக்குங்கன்னு? dmk தலைமையில் இருந்த கூட்டணி 39ல 38 கட்சி, ஒண்ணுதான் அதிமுக. இப்ப திருப்பி அதை ரிப்பீட் பண்றது கஷ்டங்க.
காங்கிரஸே ஒருவேளை நாங்க திமுகல இருந்து அதிமுகவுக்கு போகலாம் அப்படிங்கிற நோடை எடுக்குமா?
எனக்கு என்னவோ அவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் ஆசைப்பட்டா கூட சோனியா ராகுல் ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம எதுக்கு அது ராமர் கோயில் வந்து அதை எதுக்குற மாதிரி ஏன் ஒண்ணு பண்ணணும், rahul gandhi ஏன் இப்படி செஞ்சாருன்னு ரொம்ப ஆவேசத்துல இருக்காங்க.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்துதான் இருக்கிறாங்க, மறைமுக கூட்டணியில் இருக்காங்கன்னு தானே சார் சொல்றாங்க. Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் டெல்லி சேகர் அய்யர் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன், வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை 28ஆம் தேதி நடைபெற இருக்கு. எப்படி இருக்கும் சார் இந்த பிரச்சனைகளுக்கு இடையில? ஏன்னா மமதா இல்ல, ஆம் ஆத்மி இல்ல, நீங்க சொல்லுமா நிதிஷ்குமாருடைய சவாலான போக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
பாருங்க, ஜாஸ்தி ஒன்றும் பார்கெயின் பண்ண முடியாது, வேற பேச முடியாது. ஏன்னா இவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல ஜெயிச்சுட்டான்னா நம்ம திமுகவுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கலாம், நம்ம ஸ்ட்ராங் பார்ட்டின்னு.
எதிர்பார்க்க முடியாதுன்னா இங்க காங்கிரஸ் இல்லாம திமுக ஜெயிச்சிட முடியுமா?
என்ன
காங்கிரஸ் அப்படிங்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சூப்பரான பவர் இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஒரு கேட்டலிஸ்ட் பவர் தான்.
இல்ல, தமிழ்நாடை பொறுத்த மட்டும் dmk இல்ல பாருங்க, காங்கிரஸ்ல இருந்து 7-8% ஓட்டு, 8-9% ஓட்டு. இந்த 5 ஆண்டு காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் தலைவர்கள்? ஃபீல்டுல என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? வெறும் இடம் ஒதுக்கீடுல நமக்கு இடம் கிடைச்சிடும், நம்ம நின்னுடலாம், ஜெயிச்சிடலாம், 8 சீட்டு 9 சீட்டு.
அதாவது
ஆக்டிவா இல்லைங்களே,
மோடிக்கு அகைன்ஸ்டான வாக்குகள் அப்படிங்கிறது ராகுலை நம்பும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேரு குடும்பத்திற்கு இன்னும் ஒரு ஆதரவு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுல இருந்து யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு விருப்பம் போல் எடுத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ளதுல கூட ராகுல் தான் முன்னிறுத்தப்பட்டாரு. அப்ப ராகுலுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதை எப்படி திமுக மிஸ் பண்ண பார்க்கும்?
மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அதிக சீட்டு கொடுக்கறத இவங்க 15 கூட 20 கூட எப்படி தருவாங்க?
ஏன் சார் அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் விட்டு கொடுத்தாங்கல்ல.
போன தடவை
2011ல 63 சீட்ல நின்னவங்க 2021ல 25 சீட்ஸ்ல தான் சார் நின்னாங்க. எவ்வளவு விட்டு கொடுத்தாங்க காங்கிரஸ்? நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் பிரதமர் ஆகணும்னு சொல்லக்கூடிய stalin விட்டு கொடுக்க மாட்டாரா?
இப்ப திருப்பி சொல்வாரா stalin ராகுல பிரதமராக்குங்கன்னு?
இப்ப நடக்கிற இது நிகழ்வெல்லாம் பார்த்தா stalin சொல்லுவாரா திருப்பி rahul gandhi பிரதமராக்கலான்னு? இங்க பாருங்க, sonia gandhi அக்டோபர் மாதத்தில் இங்க பாருங்க,
சொல்ல மாட்டாரா சார்? சார், இன்னும் sonia gandhi நம்பிக்கைக்கு பாத்திரமா stalin இருக்கிறாரு. முதல் முதலாக ராகுல் தான் பிரதமர்னு அறிவிச்ச stalin அதிலிருந்து பின்வாங்கிடுவாரா?
பின்வாங்க மாட்டாரு. மீண்டும் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்களே. தமிழ்நாடு மக்கள் இந்த கூட்டணி ஓட்டு போடுறான்னு வச்சுக்கோங்க. ராகுல் காந்திக்காக ஓட்டு போடுறாங்க, இந்த கூட்டணிக்காக ஓட்டு போடுறாங்க. அந்த கூட்டணியில மெயின் லீடர் வந்து dmk தானே. காங்கிரஸ் இப்ப பாருங்க, அக்டோபர் மாசத்துல சோனியா சென்னை வந்தாங்க. sonia gandhi சென்னை வந்த போது என்ன காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் என்ன சொன்னாங்க? நீங்க அதிக சீட்டை வாங்கி கொடுங்க, சீட்டு கம்மியா தராங்க. அப்ப sonia gandhi தமிழ்நாடு காங்கிரஸ் லீடர் என்ன கேட்டாங்க? நீங்க ஆக்டிவா இருக்கீங்களா, கிரவுண்ட் லெவல்ல வேலை பண்ணீங்களா, உங்க தொகுதியில வேலை பண்ணீங்களா, பண்ண வேண்டாமா? அப்ப என்ன சொன்னாங்க? இல்ல அழகிரி தான் தலைவரா இருக்காரு, ஆனா 5 வருஷம் ஆயிடுச்சு, இப்ப பிப்ரவரி வந்துருச்சுன்னா 5 வருஷம் ஆயிடும், தலைவரை கூட மாத்த முடியாத நிலைமையில காங்கிரஸ் இருந்திருக்காங்க. இது sonia gandhi போய் கார்கேட்ட சொன்னாங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரெல்லாம் கொஞ்சம் வேலை பண்ண சொல்லுங்க, கிரவுண்ட்ல போக சொல்லுங்க, காங்கிரஸை பத்தி எடுத்து சொல்லுங்க. அங்க என்ன பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ்ல எப்படியாவது dmk வந்து அதிக சீட்டை வாங்கி நான் நின்னுடலாம் நீ நின்னுடலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. கட்சியோட முழுமையா இன்வால்வ்மெண்ட் எங்க பாக்குறீங்க காங்கிரஸ்ல? அதை தவிர்த்து இப்படி நார்த்ல இவ்வளவு இதுவா இருக்கும் பொழுது dmk காங்கிரஸ் விட மாட்டாங்க. கட்டாயமா கௌரவமா ஏதாவது சீட்டு கொடுப்பா. ஆனா கொடுத்ததை வாங்க வேண்டிய நிலைமை வருதுங்க. நீங்க இது பண்ண முடியாது, எனக்கு இவ்வளவுதான் வேணும், 15 கூட எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. Because இந்த தரம் பாருங்க, 2019 எல்லா சீட்டையும் எடுத்துட்டாங்க. dmk தலைமையில் இருந்த கூட்டணி 39ல 38 கடிச்சு, ஒண்ணுதான் அதிமுக.
சார்,
இப்ப திருப்பி அதை ரிப்பீட் பண்றது கஷ்டங்க. இது dmk தெரியும்.
இந்த தகவல்களை சொல்றாங்க, காங்கிரஸ் திமுகவோடு கூட்டணியில இருக்கிறதாலதான் வட இந்தியாவுல காங்கிரஸ் நம்பர் ஆஃப் சீட்ஸை எடுக்கிறதுல ஒரு சங்கடம் ஏற்படுது. சனாதனம் அப்படிங்கிறதுக்கு திமுக எடுக்கிறது காங்கிரஸுக்கு சங்கடமா இருக்கு அப்படிங்கிறாங்க. சோ காங்கிரஸே ஒருவேளை நாங்க திமுகல இருந்து அதிமுகவுக்கு போகலாம் அப்படிங்கிற நோட எடுக்குமா?
எனக்கு என்னவோ அவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் ஆசைப்பட்டா கூட சோனியா ராகுல் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பாருங்க, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் எலெக்ஷன் போது நம்ம உதயநிதி கொடுத்த stalin ல பிரச்சனை வட மாநிலங்கள்ல ஏற்பட்ட போது காங்கிரஸ் தரப்புல சொல்லப்பட்டது உதயநிதி stalin உக்கும் கொஞ்சம் அவரை மொள்ள பேச சொல்லுங்க, இதை பெருசு பண்ண வேண்டாம்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் டேமேஜ் ஆயிடுச்சு, காங்கிரஸுக்கு டேமேஜ் ஆல்ரெடி ஆயிடுச்சு. பட் இருந்தும் அந்த டேமேஜை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு சோனியாவும் ராகுலும் அப்போ ஒன்றும் செய்யல, இப்போ ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இப்போ பாருங்க, ராமர் கோயிலுக்கு அழைப்பு இது வந்து போகல, அதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இப்போ பிளவு வந்துட்டு இருக்கு நான் வட மாநிலங்கள்ல. இது என்னது, நம்ம ராமர் கோவிலுக்கு எதுக்கு எதிர்த்தாங்க, அது கூட போயிருக்கணும் நம்ம, அது போயிட்டு அப்புறம் விமர்சிச்சிருக்கலாம். இந்த ஃபங்க்ஷனே நம்ம எதிர்த்து, அதாவது நமக்கு எதிர்க்க வேண்டியது bjp, நம்ம போய் எதிர்த்தோம் ராமர் கோவில. எந்த கோவில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் வருது.
அதனால காங்கிரஸ்குள்ள கட்சிக்குள்ளேயே ஒரு இது இருக்கு, என்னது இப்படி நம்மளை குழப்பிட்டோங்க நம்ம. ஆனா ராமர் கோயில் போகக்கூடாது, நானும் ராமர் கோயில் போக மாட்டேன்னு கங்கணம் கட்டிட்டார் rahul gandhi. அதனால பாருங்க பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு மேட்டர். வட மாநிலங்கள்ல காங்கிரஸ் தலைவர்கள் அவர் போகலன்னா பரவாயில்ல, நாங்க போயிட்டு வரோம்னு அவங்க போய் செல்ஃபி எடுத்து Facebookல போடுறாங்க. ஏன்னா அவங்க தொகுதிகளுக்கு பயமா இருக்கு.
ஓ! காங்கிரஸ் தலைவர்கள்.
ஆமா, உத்தரப்பிரதேஷ் தலைவர்கள் போனாங்க. நம்ம இமாச்சல்ல காங்கிரஸ் மந்திரி போனாரு, நம்ம விக்ரமாதித்ய சிங்கிறவர்.
ம். ம். ம்.
ராஜஸ்தான் காங்கிரஸ் தலைவர்கள் போறாங்க. அவங்க சொல்றாங்க நமக்கு டேமேஜ் ஆயிடும், நம்ம இதை ராமர் கோயிலை எதிர்க்கிறோம், நமக்கு எதிர்கட்சிங்க முறையில நம்ம bjp எதிர்க்கிறோம், பிரதமர் எதிர்க்கிறோம், ராமர் கோயிலை எதிர்க்கிறோம்.
ம். ம். ம்.
நம்ம எதுக்கு அது ராமர் கோயில் வந்து அதை எதிர்க்கிற மாதிரி ஏன் ஒண்ணு பண்ணணும், rahul gandhi ஏன் இப்படி செஞ்சாருன்னு ரொம்ப ஆவேசத்துல இருக்காங்க. ஆனா சொல்ல முடியாது.
ம்.
இந்த மாதிரி பாருங்க, காங்கிரஸுக்குள்ளேயே ஒரு rahul gandhi தன் மனசுல பட்ட மாதிரி செய்யறாரு. இப்ப என்ன ஃபீலிங் என்னன்னா, ஏதோ ராமர் கோயில் கலந்துட்டானா சிறுபான்மையோட ஓட்டு போற மாதிரி நினைக்கிறாங்க. அது தவறான கருத்து.
காங்கிரஸ்ல போட்டிருக்க இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை கமிட்டி எப்படி சார் இருக்கு? ஏன்னா அசோக் கெலாட்லாம் வராதா சொல்லிக்கிறாங்க.
பாருங்க, கூட்டணி போட்டாங்க, பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க, சமாஜ்வாதி பார்ட்டியோட நடத்தினாங்க. பிரச்சனை எங்க வருதுன்னா, இவங்க என்ன சொல்றாங்க, எல்லா சின்ன நம்ம regional parties, Samajwadi party, even Mamata கூட என்ன சொன்னாங்க, பாருங்க, நான் எங்க மாநிலத்துல வந்து அதிக சீட்டு கேட்காதீங்க, தனிப்பட்டு உங்களுக்கு 300 சீட்டு இருக்குது, எங்க டைரக்டா நீங்க bjpயோட உங்களுக்கு முட்டிக்கணும், அங்க வேலை செஞ்சு அங்க bjp தோக்கடிங்க. நீங்க பெங்கால்ல 10 கொண்டாங்கிறீங்க, உத்தரப்பிரதேசத்துல 65 நாங்க நிக்க போறோம், பாக்கி 15 நீங்களும் அந்த நம்ம அஜித் சிங்கோட கட்சி இருக்குது RLD, Rashtriya Lok Dal, அவங்களுக்குள்ள நீங்க பேசி பண்ணிக்கோங்க. அதுல இப்படி பார்க்க போனா காங்கிரஸ் நிறைய வராது, 8 10 அது 8 7 8க்கு மேல வராது.
சார் பெரிய சிக்கல் தான் இருக்கு. இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல அதிமுகவை மேல இருந்து பாஜக எப்படி சார் பாக்குது? ஏன்னா ராமர் கோவிலுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு கால்வலின்னு சொன்ன edappadi palanisamy அதே நாள்ல பாஜகவை எதிர்த்து கொண்டு கன்னியாகுமரியில ஐயா வைகுண்டர் கோவிலுக்கு போயிருக்காரு. ஆனா எப்படி சார் பாஜக எப்படி எடுத்துக்கும்?
இல்ல, அவங்க புரிஞ்சுட்டாங்க, இவர் நம்மளை விட்டுட்டு போனது சிறுபான்மையோட ஓட்டுக்கா போனாரு. தென் மாவட்டங்கள்ல சிறுபான்மையர் bjp கிட்ட
ஆனா அவங்க நினைக்கிறாங்க சார். ஆனா திமுக அப்படி சொல்லலையே சார். இன்னும் ரெண்டு பேரும் கூட்டுலதான் இருக்காங்க. இப்ப கூட மதுரையில நடைபெற்ற அந்த ஜல்லிக்கட்டு மைதான திறப்பு விழாவில என்ன சொல்றாரு stalin? இன்னும் இளைஞரணி மாநாட்டுல அவர் என்ன சொல்றாரு? அதிமுகவும் பாஜகவும் இணைந்துதான் இருக்கிறாங்க, மறைமுக கூட்டணியில இருக்காங்கன்னு தானே சார் சொல்றாங்க.
இல்ல, அவர் சொல்றாரு, stalin சொல்றாரு நாடகம் தான். ஏன் சொல்றாருன்னா, அதிருப்தியா இருக்கிற சிறுபான்மையர்களும் நம்மளை விட்டு நாந்துருவாங்களோன்னு அந்த பயம் இருக்குது. பட் edapadiக்கு என்னன்னா, ஒரு முறையாவது நம்ம ட்ரை பண்ணணும், bjpல தனித்து நின்னானா இந்த ஓட்டெல்லாம் நமக்கு திருப்பி வருதான்னு பாருங்க. அவங்க அதிமுக விட்டு நாந்து போன காரணம் என்னன்னா, கட்சி அதிமுகக்குள்ள ஏற்பட்டிருக்கிற ஒரு பிளவு ஏற்பட்டது, செவரல் ஃபேக்ஷன்ஸ்.
ம்.
ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி, ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் edapadi.
ம்.
பட் edapadi Nitish Kumar மாதிரிங்க, is Nitish Kumar of Tamil Nadu.
ம்.
ஏன்னா அவரும் என்ன பார்க்கிறாரு, சரி இது நின்று பாப்பா அப்புறம் என்ன செய்வோம். தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா, ஆனா ஒன்னே ஒண்ணு, bjp நீங்க கேட்ட கேள்வி, bjp தலைமை என்ன பாக்குறாங்க? சரி, அவங்க விட்டுட்டு போயிருக்காங்க அதிமுக. அவங்க போயிட்டு அவங்க திருப்பி வரணும்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அதை அவங்க எடுக்க வேண்டிய decision. But at the same time நம்ம போய் கெஞ்ச முடியாது, ஓ திருப்பி வாங்க திருப்பி வாங்கன்னு. நம்ம தனியா, நமக்கோட நிலைமை தனி தான், தனிமைன்னா சரி தனிமையை சந்திப்போம், தனியா மக்களிடம் போவோம். அதுதான் நம்ம அண்ணாமலை இப்ப எடுத்திருக்கிற இது பாத்தீங்கன்னா, ஆட்சி இப்ப பிப்ரவரி மாசம் அந்த இது முடிய போறது, யாத்திரை முடிய போறது. அண்ணாமலையோட பிரதமரை கலந்துக்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ பிரதமரை பொறுத்து மட்டும் தமிழ்நாட்டுல bjp சீட்டு கிடைக்கிறதோ இல்லையோ, தனியிலிருந்து ஒரு தனியா நம்ம பணியான மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை பெற வேண்டுங்கிற முடிவு இருக்குது.
சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.